அனைவருக்கும் வணக்கம். DeivaSakthi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எனது குருநாதர் சுந்தரவடிவேல் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வ சூட்சமம், அந்த சூட்சமத்தை நம்ம முறையாக தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது தெய்வத்தோட அருள் கடாட்சியம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாங்கல்ய தோஷம் நீங்கி மாங்கல்யம் செழிக்க குங்கும விளக்கு தீபம் அம்பாளுக்கு ஏற்றணும் அப்படின்னா நம்ம மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகி நம்ம சுமங்கல்யா நல்லபடியாக வாழலாம். இப்போது குங்கும தீபம் எப்படி நம்ம தயார் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு குங்குமம், இந்த குங்குமத்தில் கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் தேவையான அளவுக்கு பன்னீர் விட்டுக்கிட்டு பச்சை கற்பூரம் இதை நம்ம பவுட்ரு மாதிரி பண்ணி போட்டுக்கணும். பச்சை கற்பூரம் போட்டாச்சு. அடுத்தபடியாக இப்போ ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூள் சிறிதளவுக்கு அதை போட்டுக்கிட்டு இப்போ நல்லா பிசையணும். அம்பாளுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து குங்கும விளக்கு தீபம் ஏற்றி பாருங்கள். மாங்கல்ய தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆகி நம்ம சந்தோஷமாக வாழலாம். போட்டுக்கிட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு இது ரெண்டு விளக்குக்கு நம்ம பிரிச்சுக்கணும். ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இது ஒரு விளக்கு, இது ஒரு விளக்கு. இப்போ நம்ம விளக்கு செய்யலாம். நல்லா கையில் எடுத்து நல்லா ரவுண்டாக உருட்டிக்கிட்டு பார்த்தீங்களா, இப்போ உருட்டிக்கிட்டு இப்போ அழகாக நம்ம விளக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் குங்குமத்தினால். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுடலாம்.
நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன், சின்ன விளக்காக தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து பெரிய விளக்காக உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய விளக்காகவும் ஏற்றிக்கலாம். அம்பாளுக்கு உகந்த தீபம் இது. வேப்பிலை தீபம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நல்ல உகந்த பிடிச்ச ஒரு தீபம் இதுவும். நம்ம வந்து அந்த மாங்கல்யம் செழிக்க, மாங்கல்யம் தழைக்க இந்த குங்கும விளக்கு தீபம் ஏற்றினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தீபம் ஏற்றலாம். நம்ம குங்கும விளக்கு தீபம் ரெடி பண்ணி ஏற்றியாச்சு. இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, குங்குமத்தை எடுத்துக்கிட்டு தேவையான குங்குமத்தை நம்ம எந்த சைஸு விளக்கு வேணுமோ அதுக்கு தேவையான குங்குமத்தை எடுத்துக்கிட்டு அதில் பன்னீர் விட்டு பச்சை கற்பூரம் போட்டு ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கட்டியாக பிசைஞ்சு மாவிளக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு 2 தீபம் போட்டு வச்சுருக்கோம். அடுத்தது நம்ம செவ்வாடை படையல் அதை பற்றி பார்க்கலாம். அடுத்ததுக்கு அம்மனுக்கு பிடிச்ச செந்நிற ஆடை சாரி வச்சுருக்கேன், ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அப்புறம் வெற்றிலை பாக்கு பழம் பூ வச்சுருக்கேன். அம்மனுக்கு கண்ணாடி வளையல், மெரூன் கலர் கண்ணாடி வளையல் வச்சுருக்கேன். அடுத்தது குங்குமம், தாழம்பூ குங்குமம் வச்சுருக்கேன், கட்டி மஞ்சள் வச்சுருக்கேன். அப்புறம் அம்மன் மூலிகை வேப்பிலை வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் வச்சு நம்ம வந்து படையல் போடணும் அம்மனுக்கு. அம்மனுக்கு குங்கும தீபம் ஏற்றி இந்த மாதிரி வந்து செவ்வாழை படையல், இந்த செவ்வாடை இந்த படையலை இட்டு நம்ம வந்து வழிபடும் பொழுது அம்மனோட அருள் கடாட்சியம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எல்லாருமே இந்த மாதிரி ஆடி மாதம் வந்திருக்கு, இது வந்து குங்கும தீபம் ஏற்றி மாங்கல்ய தோஷம் இருந்தால் அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் நான் போடுறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.